அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோனோட உங்களை சந்திப்பது மித்த சந்தோஷம். வீடியோ போட்டு எப்படி ஒரு 5 டே ஆயிடுது, கொஞ்சம் பிஸி ஆகிட்டுதான், அதனால தான் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. ஸோ எல்லோரும் வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏண்டா இந்த வீடியோ வந்து வீட்டில் இருக்கும் பெண்கள், அடுத்து வேலை போகிற பெண்கள், சின்னவங்களோட கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு எல்லாம் தான் இந்த வீடியோ. என்னென்னா கொஞ்சம் டைம் இருந்தால் அவங்களுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு டைம் சேவிங் ஆகிருக்கும், வேலையும் இலகுவாக இருக்கும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் டைம் இருந்தாலும் நாங்கள் பகல் லஞ்ச் எடுத்துகிட்டு கொஞ்சம் டைம் தூங்க போவோம். அந்த தூங்குகிற டைமுக்கு ஒரு வாரத்தில் சரி, 2 நாளைக்கு ஒருக்கா சரி இந்த டிப்ஸை நீங்கள் செஞ்சு வச்சு பாருங்கள். உண்மையிலேயே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் செஞ்சதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருந்தாலும் நாங்கள் கடையில் வாங்குகிற மாவாய்க்கட்டும், அரிசி மா, கோதுமை, எந்த மா இருந்தாலும் நாங்கள் கூடுதலாக வாங்குவோம். எப்படி 1 கிலோ 2 கிலோ இருந்தாலும் அதை வாங்கி வந்து நாங்கள் அதை வந்து சலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல் வண்டு பூச்சிகள் எது இருந்தாலும் இல்லாமல் இருக்கும். இதை நாங்கள் எடுத்தால் தான் நாங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு வைப்போம். அப்போ எங்களுக்கு டக்குன்னு ஒரு ரொட்டி, தோசை, பரோட்டா எது வேண்டாலும் அவசரமாக ஒரு கப்பை எடுத்து அளந்தால் எங்களுக்கு செஞ்சுட்டாலும் நாங்கள் கொண்டு வர அந்த பேக்கோடையே வச்சுட்டு அதில் வந்து எங்களுக்கு டைம் எடுத்து செஞ்சு அது திரும்ப அரைச்சி அந்த அப்படி செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் போகும். இப்போ நாங்கள் சீனி என்றாலும் கொஞ்சம் கூடுதலாக வாங்கிக்குவோம் எப்படியும். அதையும் நாங்கள் வந்து பெரிய கண்டெய்னரில் போட்டிருந்தால் டைம் உள்ள டைமுக்கு இன்னும் எப்படி நாங்கள் சின்ன கண்டெய்னரில் போட்டுக்குவோம். அப்போ தான் எங்களுக்கு டீ பிளேண்டி ஊற்றுற டைமுக்கு அவசரமாக எடுத்துக்கொள்ளலும். இப்போ நாங்கள் டீ பிளேண்டியை ஊற்றுற டைமுக்கே இந்த பெரிய தேம் சின்ன தேம் எடுத்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏண்டா உங்களுக்கு இதுவும் ஒரு டிப்ஸாக தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதோடு வந்து நாங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து எது வேண்டாலும் செஞ்சாலும் எங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னாண்டா நாங்கள் எந்த டைம் சேவிங் இருக்கும், எந்த வேலை எடுத்தாலுமே டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்கிறத விட நாங்கள் இப்படி செஞ்சு வச்சா உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொன்று முக்கியமானது வந்து இந்த சிக்கன் இல்லை, ஃபிஷ் மசாலா, ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒரு ஃப்ரை பண்ணுறதால அதுக்கு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகு, மஞ்சள் எல்லாம் வேறு வேறையாகவே எடுத்துக்கணும். அப்போ நாங்கள் இதை ஒரே இதில் ஒரே பொட்டில் போட்டு வச்சுட்டு எங்களுக்கு அது வேலையும் இலகுவாக இருக்கும். ஒரு ஃபிஷ் எடுத்தால் அதில் ஒரு பொட்டில் எடுத்து ஒரு 2-3 டீஸ்பூன் போட்டு எங்களுக்கு டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். வேலை போகிற டைம்களுக்கு எங்களுக்கு மார்னிங் ஆயிருந்தால் நைட் ஃபுல்லாக இந்த மீன் அதுகளெல்லாம் எங்களுக்கு ஊற வச்சுடலாம். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதோட மஞ்சள், மிளகுத்தூள், சீரகத்தூள், அடுத்தது வந்து கொஞ்சம் போல் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கணும். அதோட கட்டாயம் கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கணும். உங்களோட அளவை பொறுத்து நீங்கள் அளவுகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வந்து நல்லா கலந்துட்டுக்கணும். கலந்துட்டு அப்புறம் இன்னும் எப்படியெல்லாம் கட்டி கட்டியாக இருந்தால் நீங்கள் ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து நல்லா ஃபைன் பவுடராக இதை கொஞ்சம் கலந்துட்டு எடுத்துக்கோங்கணும். எடுத்த அப்புறம் இதை ஒரு பொட்டில் போட்டு இதை மூடி வச்சுட்டா உங்களுக்கு டக்குன்னு எடுத்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது நான் வந்து ஒரு முறை செஞ்சு வச்சதான். நான் இது 2-3 நாளைக்கு பிறகு தான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு இது நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு மசாலா பவுடர் தான். இன்னும் இப்படித்தான் பவுடர் ஆயிருந்துச்சு. இது நல்லா அரைச்செடுத்த போகிறோம் இன்னும் மிக்சியில்.
இப்போ உங்களுக்கு இதுக்கு இன்னும் கலராக வேணும்னா உங்களுக்கு இதுக்கூட இது சேர்த்துக்கலாம். என்னென்னா அந்த காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்து போகிற இது இன்னும் கொஞ்சம் கலராக இருக்கும். இப்போ இதோட வந்து நான் இன்றைக்கி ஃபிஷ் தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுவும் சால மீன், சின்ன மீன் தான். உங்களுக்கு இது வேண்டிய வெரைட்டியான மீன் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்த போகிற இதோடு நான் வந்து இந்த டீஸ்பூன் மட்டும்தான் போட்டுருந்தேன், இந்த மசாலா பவுடர் மட்டும்தான். அதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு, உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அரை ஹவர் மட்டும் ஊற வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியது தான். நாங்கள் லஞ்சுக்கு காலையில் சாப்பாடு பேக் பண்ணுறேன்டா உங்களுக்கு இதை நைட்டே செஞ்சு வச்சிடலும் அவசரமாக, இல்லைன்னா உங்களுக்கு மார்னிங் செஞ்சுருந்தாலும் பரவாயில்லை. உங்களுக்கு இது போல் வந்து இப்படி மசாலா போட ரெடி பண்ணி வச்சுருந்த ஒரு போட்டில் அடுத்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது, அடுத்து சிக்கன் ஃப்ரை பண்ண சிக்கன் மசாலா அதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தா உங்களுக்கு டக்குன்னு செஞ்சு எடுத்துடலும். இப்போ இதெல்லாம் கலந்துட்ட பிறகு இதை ஊற வச்சுட்டு, ஊற வச்ச பிறகு நல்லா பேனில் ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சூடாயின அப்புறம் இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். இப்போ எங்களுக்கு அவசரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும், அப்போ நேரமும் மிதமாக இருக்கும். இப்போ இது போல் தான் அடுத்து வந்து நாங்கள் டைம் உள்ள டைமுக்கும் நீங்கள் அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் இதையும் நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணி அப்படி கொஞ்சம் வச்சுக்கோங்க. கடையில் வாங்கினாலும் சரி, இதுவும் அந்த கொஞ்சம் டைம் இருந்தால் உங்களுக்கு இதையும் செஞ்சு வச்சுன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேண்டாது பூஞ்சனங்கள் ஒன்றும் பிடிக்காமல். அடுத்து வந்து சீரகம், நான் இந்த சீரகமும் எப்போதும் பவுடர் பண்ணி எடுத்துக்குவேன். கழுகி நல்லா காய வச்சு அதை முன்னப்படி பவுடர் பண்ணி ரோஸ்ட் பண்ணின பிறகு தான் பவுடர் பண்ணுவேன். பவுடர் பண்ணி அதையும் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருவேன். கட்டாயமாக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதையும் நான் இது மாதிரியே அரைச்சி வச்சுருந்தா எங்களுக்கு அதுவும் வேலையை இலகுவாக்க எங்களுக்கு டைம் சேவிங்காக இருக்கும். நீங்களும் இதை ஒரு முறை சரி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸுகளை. இப்போ நாங்கள் எது வேணும்ன்ற கடையில் வாங்கினாலும் அப்படியே அந்த கொண்டு வர பேக்கோட வச்சு அமைக்கி டைம் உள்ள டைமுக்கு அதை கொஞ்சம் அதுக்காக வேண்டி ஒதுக்கி நாங்கள் ஒவ்வொரு வேலையும் செஞ்சு வச்சுட்டு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது போல் தான் டிட்டர்ஜென்ட் தூள், பிஸ்கட் பேக்கெட் பெரிய பேக்கெட்டில் கொண்டு வந்து அதையும் பொட்டில் போட்டு வச்சுட்டா அதுவும் வேலை இலகுவாக்குமோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.